Praise the Lord. காலைதோறும் புதிதான கிருபை. ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம் என்று ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதே ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே தேவன் ஆபிரகாமோடு கூட ஒரு வாக்குத்தத்தத்தை உடன்படிக்கையாக அவர் ஏற்படுத்தி கொள்கிறார். உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாய் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் ஆபிரகாம் தனக்கு எதிர்ப்பட்ட திரித்துவ தேவனாகிய கர்த்தரிடத்தில் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் என்று சொல்லி அவர்களை சந்திக்கவும் அவர்களை விசாரிக்கவும் அவர்களை கனப்படுத்தவும் செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். அது நிமித்தம் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பக்கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்போ சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட உடன்படிக்கையினுடைய நிறைவை, நிச்சயத்தை அவன் அடைந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் என்கிறது, உடன்படிக்கையின் வாக்குத்தத்தம் என்கிறது ஆபிரகாமுக்குள்ளாக நமக்கும் அது வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது என்கிறதை நாம் அறிந்தவர்களாக இன்றைக்கு நாம் இப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாய் என்று சொல்லி மத்தேயு 22:37, 38 நாம் வாசிக்கிறதை போல தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை கனப்படுத்துவோம் என்று சொன்னால் ஆபிரகாமோடு பண்ணின அந்த உடன்படிக்கைக்குரிய வாக்குத்தத்தத்தை நாமும் பெற்று வாழ்கிறதுக்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். ஆமென்.